எதிர்க்கட்சியினரை கொலை செய்யும் அளவுக்கு ஆளும் கட்சியினருக்கு பதவி வெறி தலைக்கேறிவிட்டதாக எடப்பாடி பழனிசாமி சாடியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் அதிமுக நிர்வாகி முத்து பாலகிருஷ்ணனை திமுக நிர்வாகி கருணாகரன் உள்ளிட்டோர் சரக்குந்து ஏற்றி படுகொலை செய்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். இக்கொலைக்கு உள்ளாட்சி தேர்தல் போட்டியும் ஒரு காரணம் என்று தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் உள்ளாட்சி தேர்தல் என்பது இவர்களின் அராஜகத்திற்கு இடையில்தான் நடைபெறும் என்பது நாடறிந்த உண்மை. ஆனால் அதற்காக எதிர்க்கட்சியை சார்ந்தோரை கொலை செய்யும் அளவுக்கு திமுகவினருக்கு பதவி வெறி தலைக்கேறிவிட்டது என்றும் அவர் சாடியுள்ளார். சட்டம் ஒழுங்கை அடியோடு சீர்குலைத்துவிட்டு அதை தட்டி கேட்கும் இடத்தில் இருக்கும் எதிர்க்கட்சியினரின் உயிருக்கே பாதுகாப்பற்ற நிலையில் தமிழ்நாட்டை படு பாதாளத்திற்கு தள்ளியுள்ள ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு கடும் கண்டனம் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.